ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to மண்ணின் சுவை யூடியூப் சேனல். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். சிக்கனில் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சிக்கன் பூனா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் இதில் கொடுத்துருக்கேன். என்னென்ன தேவைன்றதை பார்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சட்டி வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் முழு மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், அரை ஸ்பூன் மிளகு, பாதி ஜாதிபத்திரி, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வெறும் சட்டியிலே வறுத்துக்கணும். வாசம் வர வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து ஆற விட்டுருங்க. ஆஃப் கேஜி சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு லெமன் ஃபுல்லாக சேர்த்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பெசரி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிறது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். அரைச்சி இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சட்டி வச்சு அதில் இருபத்தஞ்சு எம்எல் ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ரெண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌனாக வர வரையும் வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கின பிறகு மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை மிளகா கலர் மாறி ஸ்மெல் வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய்த்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா தூளையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
சிக்கனில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோட நல்லா சிக்கன் வதங்கணும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவை கிடையாது. பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி நிறையா வந்திருக்கும். இப்போ ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அது கொதித்து அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு மூடி போட்டு திரும்ப ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடியிலே வேக வைங்க. அப்போ தான் அந்த தயிர் நல்லா எல்லா மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். பத்து நிமிஷம் கழித்து திறந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கசூரி மேத்தியும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சின்னா நல்லா ட்ரை ஆகும். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக தான் எடுத்திருக்கேன். நான் சப்பாத்தியோட சாப்பிட்டதுனால. உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணுன்னா ட்ரையாக வச்சுக்கோங்க, இல்லை இந்த ஸ்டேஜில் எடுக்கிறதுனால எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா.